சபரிமலையில் நாளையுடன் மண்டல பூஜை நிறைவடைவதால் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. சுவாமிக்கு சாத்தப்படும் தங்க அங்கி இன்று பிற்பகல் பம்பையை வந்தடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள கள நிலவரங்களை செய்தியாளர் சதீஷுடன் கேட்டு பெறலாம். சதீஷ், தற்போது நாளையுடன் மண்டல பூஜையானது நிறைவடைகிறது. இதனையொட்டி பக்தர்களின் வருகை எந்த அளவுக்கு இருக்கு? அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன?
நிச்சயமாக, அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி அன்று அந்த சபரிமலை நடைபெற்றப்பட்டு மண்டல பூஜைக்கான பக்தர்கள் அனைவருமே அன்றிலிருந்தே வந்து வரத்து வந்து அதிகமாக வந்து இருக்கிறார்கள். இந்த பக்தர்கள் வருகையை பொறுத்தவரையில் சராசரியாக ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 60,000-உம் அதிகபட்சம் 90,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சபரிமலைக்கு கடந்த சில இந்த மண்டல பூஜை காலங்களில் வந்திருக்கின்றனர். இன்று பார்த்தோம் என்றால் நாளையுடன் வந்து மண்டல பூஜை வந்து நிறைவடைகிறது. இதன் காரணமாக தங்க அங்கி வந்து இன்று வந்து ஐயப்பனுக்கு சாட்டப்படுகிறது. இதற்காக வந்து பம்பைக்கு மாலை வந்து அந்த தங்க அங்கி வந்து ஊர்வலமாக பம்பையிலிருந்து பம்பை வரப்பட்ட அந்த அங்கி வந்து ஊர்வலமாக சபரிமலைக்கு எடுத்து வரப்படுகிறது. இந்த அங்கி தங்க அங்கி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட இந்த சமயத்துல வந்து பக்தர்கள் வந்து கொஞ்சம் அனுமதிப்பதற்கு கொஞ்சம் காவல்துறையினர் நிறுத்தி வைப்பார்கள். இதன் காரணமாக அந்த தங்க அங்கி வந்து பின்பு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் நாளையின் மகர் ஜோதி முடிவதன் காரணமாக இன்று வந்து காலையிலிருந்தே பக்தர்கள் கூட்டம் வந்து சன்னிதானத்தில் அதிகப்படியாக காணப்படுகிறது. மேலும் நேற்று தரிசனத்திற்காக வந்திருந்தவர்கள் இன்று தரிசனம் செய்யக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. அந்த அளவுக்கு சபரிமலையில் தற்போது வந்து பக்தர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. மேலும் தரிசனம் முடித்த சில பக்தர்கள் வந்து தீபாவளி உள்ளிட்ட நிகழ்வு பார்ப்பதற்காக சபரிமலையில தங்கியிருக்கிறார். இதன் காரணமாக பக்தர்கள் கூட்டம் அந்த சபரிமலை முழுவதுமே பக்தர்கள் கூட்டமாக தான் காட்சியளிக்கிறது. காவல்துறையிடம் பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக அந்த மலைப்பாதையிலே பிரத்யேகமாக அந்த அப்பாச்சி மலை அந்த பகுதியில் வந்து 18 செட்டுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த செட்டுகளில் வந்து ஒவ்வொரு செட்டிற்கும் 500க்கும் மேற்பட்ட பக்தர்களை வந்து அங்கு நிப்பாட்டி வைத்து கூட்டம் குறைய குறையதான் அடுத்த 500 நபர்கள் என்று உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். தொடர்ந்து இன்று வந்து கிட்டத்தட்ட இத்தனை நாட்களாக அதிகபட்சமாக 90,000 பக்தர்கள் வந்து தரிசனம் செய்த நிலையில் இன்று 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இன்று ஐயப்பனை தரிசிப்பதற்காக வாய்ப்பு உள்ளது. இன்று தங்க அங்கி சாட்டப்பட்ட பிறகு நாளை வந்து மகர பூஜை, நாளை வந்து மண்டல பூஜை நிறைவு பெற்று அதனைத் தொடர்ந்து 2 நாட்களுக்கு நடை சாட்டப்பட்டு பின்பு மகர பூஜைக்கு மகர விளக்கு பூஜைக்காக அடுத்தபடியாக நாளை நடை வந்து திறக்கப்பட்டுள்ளது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.